الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله، ألا بذكر الله تطمئن القلوب.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹமீதோன் சொல்லியன் அம்மா பஅத். அன்பிற்குரிய உறவுகளே, உள்ளத்திற்கு அமைதி தரக்கூடிய அல் குர்ஆன் என்ற தலைப்பை நாம் நிறைய இடத்தில் கேட்பதுண்டு. ஆனால் நம்முடைய உள்ளத்திற்கு உண்மையில் அல் குர்ஆன் அமைதி தருகிறதா என்று யோசிக்கக்கூடிய இடத்தில் தான் நாம் உண்மையில் இருந்து கொண்டிருக்கிறோம். ஏன் என்று சொன்னால், இன்று மார்க்கத்தை அவ்வளவு கீழே வைத்து விட்டோம், ஆனால் துனியாவை அவ்வளவு மேலே வைத்து விட்டோம். இன்று பாட்டு, சினிமா, காமெடி, நம்முடைய ஃப்ரெண்ட்ஸிடத்தில் உரையாடுதல், சொந்தங்களிடத்தில் உரையாடுதல், இப்படிப்பட்ட விஷயங்களிடத்தில் மூலியமாக நமக்கு அமைதி கிடைக்கிறதே தவிர அல் குர்ஆனின் மூலியமாக, அல் குர்ஆனை கேட்பதின் மூலியமாக அல்லது அல் குர்ஆனை ஓதுவதின் மூலியமாக நாம் அமைதி கிடைக்கிறதா என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் குறிப்பிடுகிறான், அலா பிதிக்ரில்லாஹி தத்ம இன்னுல் குலூப். மனிதரை தெரிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் மூலியமாக, அல்லாஹ்வை நினைவு கூறுவதின் மூலியமாக உள்ளங்கள் அமைதி பெறுகிறது என்பதை அல்லாஹ் பதிவு செய்கிறான். அல்லாஹ்வுடைய திக்ர் என்று சொன்னால் அல் குர்ஆன். அல் குர்ஆனை ஓதுவது மூலியமாக பதட்டமாக இருக்கக்கூடிய உள்ளங்களும், பிரச்சனையாக முசீபத்துடன் வாழக்கூடிய உள்ளங்களும், இன்னும் பாலடைந்து கிடக்கக்கூடிய உள்ளங்களும் அமைதியாகிறது, உயிர் பெறுகிறது என்பதையும் அல்லாஹ் இந்த இடத்தில் பதிவு செய்கிறான். எனவே எந்த நபர்கள் குர்ஆனின் மூலியமாக சந்தோஷம் அடைகிறார்களோ, குர்ஆனுடைய அழகிய ஓசைகளை கேட்டு அவர்கள் நிம்மதி அடைகிறார்களோ, அபுஷர், அவர்கள் நன்மாராயம் அடையட்டும், அவர்கள் சொர்க்கவாசிகளுக்கு மிகவும் நெருக்கமாக இருக்கிறார்கள் என்பதை இந்த வசனம் நமக்கு தெரிவிக்கிறது. நாம் இதை தான் நபித்தோருடைய வாழ்க்கையில் பார்க்கிறோம். எந்த இடத்தில் குர்ஆனுடைய ஓசைகளை கேட்கிறார்களோ அந்த இடத்தில் அந்த குர்ஆனுடைய ஓசைகளை கேட்டு அர்த்தம் புரிந்து கண்ணில் கண்ணீர் வடிக்கக்கூடிய இடத்தில் நபித்தோழர்கள் இருந்தார்கள். அப்படிப்பட்ட நபித்தோழர்கள் மத்தியில் முனாஃபிகீன்களும் இருந்தார்கள். இந்த முனாஃபிகீன்களை பற்றி, நயவஞ்சகர்களை பற்றி, டூப்ளிகேட்டான இப்படிப்பட்ட முஸ்லிம்களை பற்றி அல்லாஹ் ரபுல் குர்ஆனில் சொல்கிறான், வலா யத்குரூன் அல்லாஹ் இல்லா கலீலா. அவர்கள் அல்லாஹ்வை மிகவும் குறைவாகவே நினைவு கூறுகிறார்கள். அப்படி என்று சொன்னால் அவர்கள் குர்ஆனை மிகவும் குறைவாக தான் ஓதுவார்கள். அதில் சில நபர்கள் குர்ஆனையே ஓத மாட்டார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். எனவே குர்ஆனை ஓதவே மாட்டார் என்று சொன்னால், அல்லாஹ்வை நினைவு கூறவே மாட்டார் என்று சொன்னால், குர்ஆனை ரசிக்கக்கூடிய பாக்கியமும் அவர்கள் ஒருபொழுதும் கிடையாது. அப்படி குர்ஆனை யார் ரசிக்கவில்லையோ, குர்ஆனின் மூலியமாக யாருடைய உள்ளங்கள் அமைதி பெறவில்லையோ, அந்த இடத்தில் அவருடைய உள்ளங்களில் நிஃபாக் என சொல்லக்கூடிய நயவஞ்சகம் இருக்கிறது. எந்த உள்ளங்கள் குர்ஆனை கேட்டு அமைதி பெறுகிறதோ, குர்ஆனின் மூலியமாக நிம்மதி அடைகிறதோ, அந்த உள்ளங்களில் ஈமான் நிறைந்திருக்கிறது என்பதையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய இந்த வசனங்கள் நமக்கு பிரித்து காண்பிக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை கேட்டு உள்ளங்கள் அமைதி பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரஹ்மான் நம்ம அனைவருக்கும் நசீ செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.